இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பானது 69 என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டது எனில் மதிப்பெண்களுக்கான சரியான சராசரியை காண்க. 25 ஸ்டூடெண்ட்டோட ஆவரேஜ் மார்க் பார்த்தீங்கன்னா 78.4 அப்படின்னு சொல்கிறாங்க. 25ஐயும் 78.4ஐயும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 25 ஸ்டூடெண்ட் வந்து டோட்டலாக எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது கிடச்சிரும். ஒன்று தள்ளி பாயிண்ட் இருக்கு. ஸோ 25 ஸ்டூடெண்ட்டோட டோட்டல் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா 1960. ஓகேவா? 1960இல் தப்பாக என்ட்ரி போட்ட மார்க் பார்த்தீங்க அப்படின்னா 69. அதை நான் சப்ராக்ட் பண்ணுறேன். உண்மையிலே என்ன மார்க் வந்திருக்கணும் அப்படின்னா 96. அதை நான் ப்ளஸ் பண்ணுறேன். தப்பாக என்ட்ரி போட்ட மார்க்கை சப்ராக்ட் பண்ணுறேன், கரெக்டாக வர வேண்டிய மார்க்கை ப்ளஸ் பண்ணுறேன். இது ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் பாருங்க. ஸோ 25 ஸ்டூடெண்ட்டோட டோட்டல் மார்க், கரெக்டான டோட்டல் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா 1977. இப்போ நான் ஆவரேஜ் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காண்டி total mark divided by 25 அப்படின்னு போடுறேன். 25 ones are 25, sevens are 175, remaining 22, 25 nines are 225. So ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் 79இல் வருது. ஸோ அதான் கரெக்டான ஆன்சராக இருக்கணும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 79.48. இந்த சமுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 79.48. Thank you for வாட்சிங்.